நாங்கள் பொது வாழ்வுக்கு வந்ததே ஏதாவது இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நப்பாசை. எந்த நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கும்பல் வந்து அதை கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் சரியாக இருந்தால் இயற்கை அது தன்னுடைய காரியத்தை செய்யும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. இப்பொழுது நாலஞ்சு வீட்டுல இருந்து நாலஞ்சு நாய் குலைக்கும். எல்லா நாயும் ரெண்டு கல் எடுத்து அடிச்சுக்கிறதுன்னு வச்சுக்கோ, நீங்கள் பள்ளிக்கூடம் போக முடியாது. என்னை பற்றி விமர்சனம் பண்றவனுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடி அவன் வயிறு எரிகிற மாதிரி வாழ்ந்து காமி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேவதி குலாண்டன். தேசம் அரசியல் களத்துல இன்னைக்கு நம்மோட ஒரு முக்கிய பிரமுகர் இணைஞ்சிருக்காரு. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிற முதுமொழிக்கு ஏற்ப முயற்சியும் உழைப்பும் இருந்தா கண்டிப்பா நம்ம சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு உதாரணம். அலுவலக பையனாக அவருடைய பயணத்தை தொடர்ந்து இப்போ வந்து ஆளுமை அரசியல் ஆளுமையாக திகழ்ந்து வரும் மஇகா தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் நம்மோடு இருக்காரு. வணக்கம் டத்தோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்ல முதுமொழி சொன்னீங்க, முயற்சி உடையார்.
இகழ்ச்சி அடையார்.
அதே தமிழ் தான் சொல்லுது, கிட்டாதாயின் வெட்டன மரம் அப்படின்ட்டு. அப்போ எப்படி?
சரி டத்தோ, இப்போ வந்து நீங்க ஒரு அரசியல் ஆளுமையா வந்து வளம் வந்துகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில நீங்க இளமை பருவத்துல இருக்கிறப்ப இந்த நிலையில நீங்க இருப்பீங்கன்ட்டு நினைத்து பார்த்திருக்கீங்களா?
ஆஹ் நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை. ஏன்னா நாங்கள் பொது வாழ்வுக்கு வந்ததே ஏதாவது இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நப்பாசை. அதற்கடுத்து துன்சாமியூர், அன்றைக்கு டத்து சாமியூர் என்கின்ற மிகப்பெரிய ஆளுமையை பார்த்து நாமும் இதுபோல சமுதாயத்தினுடைய நற்பணிகளை தொடர வேண்டும் என்ற ஒரு உந்துதல் அதுதான் வந்து சொல்லிய இதில் வந்து சேர்ந்தா நாம் இப்படி உயர்வோம், இந்த நிலைக்கு உயர்வோம் அப்படின்ற சிந்தனை அன்றைக்கு இருந்ததில்லை. ஆனால் காலம் உயர்த்தியது. எல்லாமே காலம்தான் சிறந்த மருத்துவன். நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் சரியாக இருந்தால் இயற்கை அது தன்னுடைய காரியத்தை செய்யும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. இப்பொழுது
சரி, ரொம்ப அழகா சொன்னீங்க டத்தோ. இப்போ நீங்க அரசியல்ல இல்லாம இருந்திருந்தா வேற எந்த துறையில நீங்க இருந்திருப்பீங்க?
நீங்கள் கேட்கறத பார்த்தா நான் சினிமா நடிகை மாதிரி, இப்போ I'm not actress அப்படி பிகம் அ டாக்டர் அப்படின்னு சொல்ல பார்க்குறீங்க. எனக்கே உண்மையிலே தெரியல என்ன ஆயிருப்பேன்ட்டு.
சும்மா ஒரு கணிப்பு.
இல்லை, கண்டிப்பாக சொல்ல, அதாவது ஏன்னா ஏன்னா எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் இல்லாட்டி கூட நிச்சயமாக ஏதோ ஒரு பொது வாழ்க்கையில் இருந்திருப்பேன். ஏன்னா அரசியல் வருவதற்கு முன்பதாகவே நான் மணிமன்ற தமிழறிஞர் மணிமன்றத்தில் ரொம்ப ஆக்டிவாக இந்த பள்ளிக்கூட நாட்களில் வந்து, அதே மாதிரி பள்ளிக்கூட நாட்களில் கூட தமிழ் இயக்க தலைவராக, அதே நேரத்தில் மணிமன்றத்தில் அப்படி பொது வாழ்க்கை சமுதாயத்தோடு சம்பந்தப்பட்ட துறைகள் இருந்தது. அதை தவிர்த்து ஆலயம் இப்படி இருந்ததை வச்சு அது நிச்சயமாக அரசியலுக்கு வராட்டி கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த சமுதாய பணி ஆற்றுகின்ற ஒரு இயக்கத்தில் நிச்சயமாக இருந்திருப்பேன். என்ன வித்தியாசம் அப்படின்னா, வேறு ஒரு இயக்கத்தில் இருந்தது நம்ம பொதுப்பணி ஆற்றியிருந்தால் குறை கூறல்கள் குறைவாக இருக்கும். ஆனால் அரசியல் வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு நம்ம எந்த நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கும்பல் வந்து அதை கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா டத்தோ, நீங்க சொன்ன மாதிரி விமர்சனங்கள் கண்டிப்பா இருக்கும். வாழ்ந்தாலும் பேசுவாங்க, தாழ்ந்தாலும் பேசுவாங்க. அந்த வகையில உங்களுக்கு பல விமர்சனங்கள், குறிப்பா ஒரு மனிதனுக்கு வந்து விமர்சனம் கண்டிப்பா இருக்கும். நீங்க அரசியல்வாதி சொல்லவே வேண்டாம். பல விமர்சனங்கள் வந்தாலும் உங்க நீங்க கொடுக்குற அந்த பதிலடிகள் அனல் பறக்கும் வகையில இருக்கு. அந்த வகையில ஒரு விமர்சன விமர்சனத்தை எதிர்கொள்றதுக்கு நம்மளுக்கு ஒரு மன தைரியமும் துணிச்சல் வேணும். அதை எப்படி நீங்க அழகா கையாளுறீங்க?
விமர்சனம் ரெண்டு வகை. ஒன்று வந்து அதாவது நம்முடைய செயல்பாடுகளில் நம்ம ஒரு காரியத்தை செஞ்சு ஒரு பொறுப்புல இருந்து ஒரு காரியத்தை முன்னெடுக்கும் போது அந்த காரியம் குறித்த விமர்சனங்கள், அது வந்து உண்மையான காரியம் சார்ந்த விமர்சனங்களாக இருந்தால், சரியான விமர்சனங்களாக இருந்தால் அதை நம்ம திருத்திக் கொள்ளலாம். அதாவது சில பேர் சொல்லுவாங்களே, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அப்படின்ட்டு. விமர்சனங்கள் வந்து சரியான விமர்சனங்களாக இருந்தால் அதை நம்ம வந்து நம்ம திருத்திக்கலாம். தவறான விமர்சனங்களாக இருந்தால் அவங்கள திருத்தலாம். இது வந்து நம்முடைய செயல்பாடுகள் இருந்தால். ஆனால் இது ரெண்டையும் தவிர்த்துட்டு ஒரு தனி மனிதனை விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலை வச்சா அது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமானது. நமக்கு கண் முன்னால் இருக்கிற போட்டியாளர்களை பற்றி நம்ம கவலைப்பட முடிய, இந்த மாரிசன் மாதிரி மறைஞ்சிக்கிட்டு டிக்டாக்ல வாட்ஸ்அப்பில் ஃபேக் அக்கௌண்ட்லாம் வச்சு நம்ம எது போட்டால் அது கீழே வந்து ஒரு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ரெண்டாவது, நம்ம பற்றி ஒருத்தர் விமர்சனம் செய்யும்போது தரமான சொற்கள் விமர்சனம் செஞ்சால் அது அவருடைய வளர்ப்பு பிறப்பையும் வளர்ப்பையும் பிரதிபலிக்கும். அதே நேரத்தில் அதை விமர்சிக்கின்ற ஒருத்தர் வந்து அவருடைய மொழியே, அவர் கையாளுகின்ற மொழி, பேசுகின்ற விதமே அவருடைய பிறப்பும் வளர்ப்பும் எப்படி இருந்ததை காமிச்சிடும். அதனால அதை பக்குவப்படுத்தி நமக்கு வந்து விமர்சனங்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நான் வந்து முதல்ல வந்து சொல்லுகின்ற செய்தி என்னன்னு பார்ப்பேன் விமர்சனங்கள். இரண்டாவது சொல்லுகின்ற ஆள் யாருன்னு பார்ப்பேன். இது ரெண்டும் சரியா இருந்தால் அதை கண்டு அதுக்கேற்றவாறு நம்ம திருத்திக்கணும். இது ரெண்டும் சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், தூக்கி ஓரத்தில் போட்டு போயிடணும். விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னா நம்முடைய பயணங்கள் தடைப்படும். நம்ம வீட்டை விட்டு, அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் வந்து கிராமங்கள்லையோ இல்லை கம்பத்துலேயோ இருந்தீங்கன்னா தெரியும், வீட்டை விட்டு வெளியாகி பள்ளிக்கூடத்துக்கு போகல நாலஞ்சு வீட்டிலேருந்து நாலஞ்சு நாய் குலைக்கும். எல்லா நாயும் ரெண்டு கல் எடுத்து அடிச்சுக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பள்ளிக்கூடம் போக முடியாது. நாய் நாய் வேலை செய்யும், நம்ம நம்ம வேலையை செய்யணும். அதனால இந்த சில இதுக்கு வந்து அது அவங்க அவங்க வேலையை செஞ்சுக்கிறாங்க, நல்லா செய்கிறாங்க, நம்ம நம்ம வேலையை செஞ்சு போயிட்டே இருக்கணும். அதனால நம்ம விமர்சனங்களை தாண்டி போகிறது தான் வெற்றி அடைகின்ற வழி. அதே நேரத்தில் இந்த விமர்சனங்களால் நமக்கு எதுவும் பாதிப்பு வருதா? ஒன்றும் இல்லை. முன்பு இருந்ததை விட அவங்க விமர்சனம் பண்ண பண்ண, நான் ஒரே ஒரு பாலிசி வச்சிருக்கேன் இல்லையா, பெரிய பாலிசி என்ன அப்படின்னா, என்னை பற்றி விமர்சனம் பண்றவனுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடி அவன் வயிறு எரிகிற மாதிரி வாழ்ந்து காமிக்கணும்.
கண்டிப்பா.
எதிரிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து அதை விட பெரிய தண்டனை வேற ஒன்றும் தெரியுமா? எதிரிக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையே அவனை வந்து பொறாமப்படுற அளவுக்கு இதை விட மேலே வாழ்ந்து காமிக்கிறது தான். எவ்வளோ தண்டனையா இருக்கும், அவன் விமர்சனம் வந்துட்டு போயிடுவான். ஆனால் நம்ம வாழ்ற வாழ்க்கையை பார்த்து அவனுக்கு தூக்கம் வராது. அதான் மிகப்பெரிய தண்டனை. உன்னுடைய எதிரிக்கு நீ கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை வாழ்ந்து காட்டுவது.
ரொம்ப அழகா சொன்னீங்க டத்தோ. சரி, துணிச்சல் அப்படின்னு சொன்னோடனே நம்மளுடைய நினைவுகளுக்கு வருது காலம் சென்ற துன் ஆஹ் சாமிவேலு அவர்கள். அந்த வகையில துன் சாமிவேலுடைய பாசறையில வளர்ந்தீங்க, அவருடைய நினைவலைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
துன்னை பொறுத்தவரை ரெண்டு விஷயம் அவர் எப்பொழுதும் சொல்லுவார். ஒன்று வந்து போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கண்டனிக்கு ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் என்றால் எவர் வரினும் நில்லே நஞ்சேன் அப்படின்னு.
தூற்றுவார் தூற்றட்டும்.
அது மாதிரி யார் என்ன பேசினாலும் சரி, நமக்கு வந்து அந்த கருத்து சரியான கருத்தாகப்பட்டதுன்னா நம்ம வந்து அதை பற்றி கவலைப்படக்கூடாமல் நம்முடைய பயணத்தை தொடரும் அப்படின்னு அவர் கற்றுக் கொடுத்தது தான் எங்களுடைய வாழ்க்கையில் நிழலாடி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவரோடு இருந்த ஏறக்குறைய முப்பது நாற்பது ஆண்டுகள் வந்து சமுதாயம் அப்படின்னு வந்துட்டா எதை பற்றி விமர்சனங்களுக்கு கண்டு அஞ்சாமல் நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்றது தான் அவர் எங்களுக்கு காட்டிய வழி. அந்த வழி இன்றைக்கு நானும் டான்சி விக்னேஸ்வரன் அவர்களும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அடுத்து அந்த கேள்வி தான் நான் கேட்கணும்னு வந்தேன். இப்போ வந்து துன் சாமிவேலுடைய இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஒரு அண்ணனா உங்களுக்கு இருக்காரு. தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் எப்பொழுதுமே அவருடைய உரைகள் வந்து தம்பியுடையான் படைக்காஞ்சன் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாரு. ஆக உங்களுக்கும் தான்ஸ்ரீக்கும் இடையிலான அந்த உறவை பற்றி சொல்லுங்க.
அதாவது நானும் டான்ஸும் ஏறக்குறைய இந்த கட்சி இப்படி தான் இருக்கணும், இப்படித்தான் நான் இளைஞர்கள் இருக்கணும், இப்படி தான் தலைவர் இருக்கணும் இன்னைக்கு பேசல, அவர் தலைவராக வந்ததுக்கு பேசல. நான் வந்து செனட்டராகவும் அவர் நாடாளுமன்ற செயலாளராகவும் இருந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் இதே நாடாளுமன்றத்தில் உட்காந்து இந்த கட்சி எப்படி வழிநடத்தப்பட வேண்டும், அடுத்த தலைமுறை தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு பேசினது. அப்போ வந்து அவர் செனட்டர், நான் செனட்டராக இருந்தேன், அவர் நாடாளுமன்ற செயலாளராக இருந்தார். அவர் எங்கள் ரெண்டு பேருக்கும் இணைந்த பக்குவம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலம் மாறுது. அவர் வந்து தேர்தலில் தோக்குறாரு, நான் துணை அமைச்சராகிறேன். அப்பயும் இணைஞ்சு வேலை செய்யக்கூடிய பக்குவம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மாய்க்கா விட்டு ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போறாரு, நான் மாய்க்கால இருக்கிறேன். அப்பயும் இணைஞ்சு செய்ய வேலை செய்யக்கூடிய பக்குவம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் மாய்க்காக்குள்ளே வராரு, நான் தேசிய உதவி தலைவராக ரெண்டாவது தவணையாக இருக்கிறேன். அவர் மீண்டும் கட்சியை சேர்க்கப்படுறாரு உறுப்பினராக, அப்பயும் இணைஞ்சு வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் நான் வந்து தேவமணியோட போட்டி போட்டு நான் தோற்று போயிட்டு நான் சாதாரண நியமன மத்திய செயல உறுப்பினராக இருந்தேன். அவர் வந்து மாய்க்காவோட உதவித் தலைவராகவும் சபாநாயகராகவும் இருந்தார், இணைந்து வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் அவர் தலைவராக வந்தார், நான் துணை தலைவராக வந்து இணைஞ்சு வேலை செஞ்சோம். மஇகா வரலாறு உங்களுக்கு தெரியும், துணைத் தலைவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. அதுவும் தலைவர் இருக்கும்போது துணைத் தலைவர் அமைச்சராகிறது கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் டான்ஸ்ரீ அவர்கள் தலைவரானதுக்கப்புறம் துணைத் தலைவர் பதவியை வந்து சரவணன் கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு போய் பேசுனது, அமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு போய் பேசுறது அவர் தான் பேசுறாரு ஜாயிட்டுக்கிட்ட அந்த காலகட்டத்தில். அந்த மாதிரி எல்லா காலகட்டத்திலும் மஇகாவில் துணைத் தலைவரை துணைத் தலைவராக கூட மதிக்காத காலகட்டத்தில் மஇகா துணைத் தலைவரை தன்னுடைய இணைத்தலைவராக அங்கீகரித்த ஒரே தலைமைத்துவம் வந்து டான்சி விக்னேஸ்வரனுடைய தலைமைத்துவம். அதனால இணைந்து வேலை செய்யறது வந்து இன்று நேற்று இல்லை, நீண்ட காலமாகவே நாங்கள் இந்த பாதையில் பயணம் செஞ்சுக்கிறோம்.